Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனை ஆராதிக்கிற, தேவனை போற்றி பாடுகிற, தேவனுடைய பரிசுத்த ஓய்வு நாளிலே சபையாய் விசுவாசிகளாய் கூடி வந்து ஆராதிக்கிற அந்த மகிமையான நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். உங்களை நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தரை நாம் ஆராதிப்பது மகிமையானது, மேன்மையானது, நமக்கு கிடைத்த பெரிய ஸ்லாக்கியம். நாம் பாக்கியம் பெற்றவர்கள். கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. அதுவும் கர்த்தரை ஆராதிக்கிற ஜனம் மிகவும் பாக்கியம் உள்ளது. காரணம், அவர் சர்வ வல்ல தேவன், அவர் உன்னதமானவர், மேன்மையானவர், மகா பரிசுத்தர். இன்றைக்கு கூட பாருங்கள், அநேகருக்கு ஆராதிக்க சூழ்நிலையே இல்லாமல் போய்விடுகிறது. பிரச்சனைகள், போராட்டங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை அவர்கள் கடந்து போனாலும் இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்காக ஒரு வாக் வார்த்தை கொடுத்து நாம் நம்முடைய கர்த்தர் யார் என்பதை, அவரை நாம் எப்படி ஆராதிக்க வேண்டும் என்பதை குறித்து அவர் தீர்க்கமாய் சொல்லுகிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி ஒன்பதாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மகத்துவமும் பயங்கரமுமான உமது நாமத்தை அவர்கள் துதிப்பார்களாக, அது பரிசுத்தம் உள்ளது. ஹல்லேலூயா. மகத்துவமும் பயங்கரமான நாமம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தருடைய நாமம். செங்கடலை பிளந்தார் பாருங்கள், ஒரே இரவிலே பிளந்தார், வழியுண்டாக்கினார், ஜனங்கள் கடந்து போனார்கள். பின்தொடர்ந்த பார்வோனை மூழ்கடித்தார் அதே செங்கடலிலே. அதன் பிறகு மோசே, ஆரோன், அந்த முழு இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் இணைந்து ஆராதித்தார்கள். மகத்துவம் பயங்கரமான தேவன், வெற்றி சிறந்தவரை ஆராதிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட தேவன் நம்மை இன்றைக்கும் வெற்றி சிறக்க பண்ணுவார். இன்றைக்கும் நம்மை அவர் பாதுகாப்பார், விடுவிப்பார். நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அவருடைய நாமம் மகத்துவமான நாமம், மகிமையான நாமம். அந்த நாமத்தை பாருங்கள், ஆசாரியர்கள், லேவியர்கள் ஆதி நாட்களிலே சாலமோன் ஆலயத்திலே பூரிகைகளை ஊதி அவர் அவரை ஆராதித்தார்கள். ஆராதிக்கும் பொழுது, பலி செலுத்தும் பொழுது தேவ மகிமை இறங்கி வந்தது. நாம் கர்த்தர் நாமத்தை உயர்த்த வேண்டும், துதிக்க வேண்டும், பாட வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும். மகிமை இறங்கி நம்மை நிரப்பி ஆசீர்வதிக்கும். அல்லேலூயா. பிரச்சனைகளை பார்க்காதீங்க, போராட்டத்தை பார்க்காதீங்க, மகிமையை பாருங்க. கர்த்தருக்கு நம்மையே பலி செலுத்தணும்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஜீவ பலியாய் ஒப்பு கொடுப்பதே புத்தியுள்ள ஆராதனை. அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு ஆராதனையிலே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கர்த்தர் ஆராதனத்தை பிரியப்படுகிற தேவன். இன்றைக்கும் எந்த பிரச்சனை இருந்தாலும், எந்த போராட்டம் இருந்தாலும், மகத்துவம் பயங்கரமான நாமத்தை உடைய தேவனை ஆராதிக்கும்படி ஒப்பு கொடுப்பீர்களா? கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார், உங்களை விடுவிப்பார், சுகமாக்குவார், சூழ்நிலைகளை மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, மகத்துவம் பயங்கரமான நாமத்தை உடையவரே, பரிசுத்தமானவரே, ஆண்டவரே, ஒரே தெய்வம், மகா பரிசுத்தர் நீர் மாத்திரம் அப்பா. வானத்திலும் பூமியிலும் உம்முடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் இல்லை என்பதை வேதம் சொல்லுகிறபடி அந்த நாமத்தை நாங்கள் பற்றி உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம் பா. ரட்சிக்கிற நாமத்தினால இப்பொழுது ஒவ்வொருவரை தொடுவீராக. இன்னும் ஒவ்வொரு குடும்பத்தில் ரட்சிக்கப்படாத ஜனங்கள், மனம் திரும்பாத ஜனங்கள், பாவக்கட்டு, சாபக்கட்டு, பிசாசின் கட்டில் இருக்கிற ஜனங்களை விடுவித்து பயங்கர மகத்துவமான நாமத்தை துதிக்கும்படி செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். பரிசுத்தமான நாமத்தை நாங்கள் உயர்த்துவதற்கு கிருபை செய்வீராக. இப்பொழுது வியாதிகள், பலவீனங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகளில் கட்டப்பட்ட ஜனங்கள் விடுவிக்கப்படட்டும். உம்மை குடும்பமாய் துதிக்க, சபையாய் துதிக்க, ஆராதிக்க உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். வெற்றி சிறந்த இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நடத்தும் ஆசீர்வதியும். ஒவ்வொருவரும் கர்த்தரை குடும்பமாய் துதிக்க உதவி செய்யும், பரிசுத்தரை உயர்த்த உதவி செய்யும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. எப்பொழுதும் கர்த்தரை துதிப்போம். அவர் பரிசுத்தமான தேவன். ஆமென்.